எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
செய்து மகிழ்வோம் 8. எண் பெயர் மற்றும் இடமதிப்பு. மலர்நிலை மாணவர்களை 3 குழுக்களாக பிரித்து முதல் குழுவிடம் நூறுகளின் எண் பதாகைகளையும், இரண்டாம் குழுவிடம் பத்துகள் எண் பதாகைகளையும், மூன்றாவது குழுவிடம் ஒன்றுகள் எண் பதாகைகளையும் கொடுக்கணும். ஆசிரியர் ஒவ்வொரு குழுவிலிருந்தும் ஒரு மாணவரை அழைக்கணும். எடுத்துக்காட்டா, ஆசிரியர் நான் யாரு நான் யாரு கண்டுபிடி, 300 300 சொல்லியடி என்று அழைக்க, நூறுகள் குழுவிலிருந்து 300 எண் பதாகையை வைத்துள்ள மாணவர் முன்னே வந்து நூறுகள் வட்டத்தின் அருகில் நிற்கணும். இதேபோல பத்துகள் குழுவிலிருந்து 40ஐயும் ஒன்றுகள் குழுவிலிருந்து 8ஐயும் அழைத்து இடமதிப்பிற்கேற்ப வட்டத்தின் அருகில் நிற்க செய்யணும். பிறகு மாணவர்கள் மூவரையும் ஒன்றாக நிற்க செய்து எண் அட்டைகளை நூறுகள் மீது பத்துகள், பத்துகள் மீது ஒன்றுகள் என ஒன்றின் மீது ஒன்று பொருத்தி கிடைக்கும் மூவிலக்க எண்ணை நாங்க யாரு நாங்க யாரு கண்டுபிடி, 348 என்று சொல்லியடி என கரும்பலகையில் எழுதி 348ஐ அறிமுகம் செய்யணும். பிறகு அவர்களை பிரிந்து நிற்க செய்து 300 கூட்டல் 40 கூட்டல் 8 என்பதே அவ்வெண்ணின் விரிவாக்க முறை என்றும் அறிமுகம் செய்யணும். மேலும் 348இல் எத்தனை ஒன்றுகள், எத்தனை பத்துகள், எத்தனை நூறுகள் உள்ளன என கேட்டு இடமதிப்பினை வலுப்படுத்தணும். மொட்டுநிலை மாணவர்களுக்கு இதே செயல்பாட்டினை 1 முதல் 99 வரையுள்ள எண்களை பயன்படுத்தி சுருக்க முறை மற்றும் விரிவாக்க முறையை மேற்கொள்ளணும். அரும்பு நிலை மாணவர்களுக்கு 1 முதல் 9 வரை உள்ள எண்களை கீழ்மட்ட கரும்பலகையில் எழுதி எண்ணிக்கைக்கு ஏற்றவாறு அவர்கள் விரும்பும் படங்களை வரையுமாறு கூறணும். நன்றி.